எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம Rusi O Rusi சேனல்ல பார்க்க போறது, நம்ம வீடுகளில் தினசரி விளக்கேற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பா நம்ம செய்யவே கூடாத ஒரு சில தவறுகளும், விளக்கேற்றும் பொழுது நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கணும், எந்த குறிப்பிட்ட விஷயங்களை கடைபிடித்து நம்ம விளக்கேற்றி வழிபாடு மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்க முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக விளக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே அந்த விளக்கானது நம்ம வீட்டு பூஜை அறையில் குத்து விளக்காகவும் இருக்கலாம், காமாட்சி விளக்காகவும் இருக்கலாம், அகல் விளக்காக இருக்கலாம். எந்த விளக்கு ஏற்றினாலும் சரி, அதை முறைப்படி நம்ம ஏற்றி வைத்தோம் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அந்த தெய்வத்தினுடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். விளக்கேற்றும் பொழுது ஒரு சில நேரங்களில் நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய தவறுகள் நம்ம வீட்டில் பிரச்சனைகளை வரவழைப்பதற்குண்டான ஒரு காரணமாக அமையுது. அப்படி என்ன தவறை நம்ம முதல்ல செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஒவ்வொருவருமே வீடுகளில் விளக்கேற்றி வழிபாடு செய்வதற்குண்டான நோக்கம் என்ன? மன மகிழ்ச்சி ஏற்படணும், நிம்மதி நிறைந்திருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் விளக்கேற்றணும் இல்லைங்களா? அது மட்டும் இல்லாமல் தீப ஒளியில இறைவன் குடியிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு அந்த தீபத்தை ஏற்றக்கூடிய சமயத்தில் நல்ல சுத்தமான எண்ணெய் இல்லைன்னா பசுனை விட்டு தீபமேற்றி வழிபடுவது அப்படிங்கிறத நம்ம வழக்கப்படுத்திக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏற்றக்கூடிய விளக்குல மீதம் இருக்கக்கூடிய எண்ணெய்க்கு மேலேயே மறுபடியும் எண்ணெய் விட்டு ஏற்றுவது அப்படிங்கிறத செய்வாங்க. அப்படி செய்யாம சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா புதுசாக நம்ம எண்ணெய் விட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத தான் செய்யணும். இப்படி நம்ம சுத்தமான முறையில தீபமேற்றி வைத்து பிரார்த்தனை மேற்கொள்ளும் பொழுது இறைவன் மனமகிழ்ந்து நமக்கு அருள் புரிவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. பூஜை அறை நமக்கு எப்பயுமே சுத்தமா இருப்பது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. நிறைய நேரங்கள்ல இப்ப வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய நேரங்கள்ல உங்களால சுத்தப்படுத்துவது அப்படிங்கிறது தினசரி செய்ய முடியல அப்படின்னு சொன்னா கூட வாரம் ஒரு முறையாவது சுத்தப்படுத்துவது அப்படிங்கிறத செய்யணும். சுத்தப்படுத்திட்டு நல்ல சுத்தமான துணியில பன்னீரை கொண்டு முக்கி எடுத்து அதை கொண்டு நீங்க பூஜை அறை முழுவதையுமே சுத்தப்படுத்தி விடுவது, சுவாமி படங்களை துடைப்பது அப்படிங்கிறத செய்தாலே கட்டாயமா அந்த இடத்துல நேர்மறை ஆற்றலானது பெருகும். பூஜைக்குண்டான பொருட்களை எப்பயுமே நம்ம தூய்மையாக வைத்திருப்பது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. வாரம் ஒரு முறையாவது பூஜைக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய விளக்குகள், பூஜை பொருட்கள் இது அனைத்தையுமே சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமத்தால பொட்டிட்டு பூஜை அறையில விளக்கேற்றுவது அப்படிங்கிறத மட்டும்தான் நமக்கு நேர்மறை ஆற்றல் பெருகுவதற்குண்டான அருளையும் நம்ம மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள், நம்மளுடைய சிந்தனைகள் இது அனைத்துமே நேர்மறை முறையில செல்வதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். பூஜை விளக்கு சுத்தம் செய்யாம நம்ம தொடர்ந்து ஏத்திக்கிட்டே வந்தோம் அப்படின்னு சொன்னா கட்டாயமா அதனால குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளும் தேவையற்ற வீண் செலவுகளும் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு.
ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேரால் சுத்தப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த எண்ணெயினுடைய நிறம் பார்த்தா பச்சை நிறத்தில் மாறிடும். இல்லை பயன்படுத்தக்கூடிய அந்த விளக்கு வைக்கக்கூடிய அடித்தட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தட்டில் எண்ணெய் கசிந்து பச்சை நிறத்தில் மாறிடும். இப்படி இந்த மாதிரியான முறையில் இருக்கும் பொழுது அதுக்கு மேலே மேலே நம்ம அந்த விளக்கை பயன்படுத்திக்கிட்டே வரோம் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயம் வீட்டில் தரித்திரம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. விளக்குல பாசி பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதை நம்ம பயன்படுத்தவே கூடாது. சுத்தப்படுத்திட்டு மட்டும்தான் பயன்படுத்தணும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா மூன்றாவது, இது நிறைய பேருக்கு நடக்கக்கூடியது கிடையாது, ஒரு சிலருக்கு நடக்கக்கூடியது. இப்போ ஏற்றக்கூடிய விளக்குல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சில நேரத்தில் அந்த லைட்டு பூச்சி, சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய பூச்சிகள் வந்து விழுந்து இறந்து மடிந்திருக்கும். இல்லை எறும்புகள் ஏதாவது ஒன்று ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த விளக்கு எண்ணெய் ஊற்றக்கூடிய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த நெய் விட்டு ஏற்றும் பொழுது ஒரு சில நேரத்தில் அந்த எறும்புகள் வந்திருக்கும், அது அப்படியே மடிந்தும் போயிருக்கும். அப்படி அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் முதல்ல விளக்கை சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா தான் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். அதுக்கு மேலேயே நம்ம எண்ணெய் விட்டு புதுசாக எண்ணெயை விட்டு விளக்கேற்றுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யக்கூடாது. அடுத்ததாக நான்காவது, இப்போ நிறைய பேருடைய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு திதிக்கு ஏற்றாற் போல விளக்கேற்றுவது அப்படிங்கிறது வழக்கமாக இருக்குது. இப்போ சஷ்டி அப்படின்னு சொன்னால் ஓம் விளக்கு நிறைய கடைகளில் விற்கிறாங்க, அதை வாங்கி ஏற்றுவது அப்படிங்கிறத செய்வாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதி நாளின் பொழுது சங்கு விளக்கு, சக்கர விளக்கு இந்த மாதிரி விளக்குகள் வாங்குவது, பஞ்சமி திதி நாட்களில் வாராகி விளக்கு வாங்குவது அப்படின்னு சொல்லிட்டு பிரதோஷ வழிபாடு, இப்படி ஒவ்வொரு திதிக்கும் ஏற்றாற் போல விதவிதமான விளக்குகளை ஏற்றக்கூடிய வழக்கம் நம்மள நிறைய பேருக்கு இருக்கு. அப்படி அந்த மாதிரியான வழக்கம் இருக்கு அப்படின்னு சொல்றவங்க அந்த வழக்கத்தை நீங்க கடைபிடிப்பதால தவறு கிடையாது. ஆனா அந்த விளக்கினுடைய தன்மையை நீங்க அவ்வப்பொழுது சரிபார்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். நிறைய நேரங்கள்ல எண்ணெய் கசியக்கூடிய விதத்துல விளக்குகள்ல விரிசல் விட்டுருக்கு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அதை நம்ம பயன்படுத்தவே கூடாது. உடைந்து போன விளக்கு இப்ப நிறைய டிசைன் டிசைனா வருது, அதுல ஏதாவது ஒரு சில சின்ன பகுதி வந்து சிதலமாயிடுச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பா அதை நம்ம பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. மீறி பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக இதனால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். இதனால் நம்மளுடைய நிம்மதி கெடுவதற்குண்டான வாய்ப்பும் இருக்குது. இறைவனுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள்ல எந்த ஒரு குறையுமே இல்லாமல் நிறைவாக செய்தோம் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் கண்டிப்பாக அதனால் மனம் நிறையும். அதே சமயத்தில் நம்ம வீட்லேயும் பார்த்தீங்கன்னா சந்தோஷம் நிறையும். அடுத்தது ஐந்தாவது, இது நம்ம வீடு சம்மந்தப்பட்டது கிடையாதுங்க. கோவில்களுக்கு சென்று நம்ம விளக்கேற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது ஏற்றிய விளக்குலேருந்து நம்மளுடைய விளக்கை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. தனியாக நம்ம தீக்குச்சி, தீப்பெட்டி டப்பாவோ தீக்குச்சியோ எடுத்துகிட்டு போயிட்டு அந்த விளக்கினை ஒளியூட்டுவது அப்படிங்கிறத மட்டும்தான் செய்யணும். அதே சமயத்தில் நம்ம ஏற்றக்கூடிய அந்த விளக்கு ஏற்றுறோம் பார்த்தீங்களா, அந்த திசையை பார்த்து நம்ம சரிவர ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். வடக்கு கிழக்கு திசையை பார்த்த மாதிரி விளக்கேற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. கிழக்கு திசை செல்வ வளத்தையும் மன நிம்மதியும் அதிகரிக்கும். அதே மாதிரி வட திசை அப்படிங்கிறது நமக்கு மன அமைதியை தரும். இதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு வீடு அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு நல்லா ஞாபகம் இருக்கும் எந்த திசை அப்படிங்கிறத. ஆனால் கோவிலை பொறுத்த வரைக்கும் திசையை நம்ம கணக்கில் வைக்காம அவங்க சொல்லக்கூடிய இடத்துல வைத்து ஏற்றுவோம். அதுக்கு ஏற்றாற் போல நீங்கள் விளக்கினுடைய திசையை மாற்றி வைத்து ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மேற்கு திசையில் நம்ம ஏற்றணும் அப்படின்னு சொன்னால் தேவையற்ற வீண் ஆடம்பர செலவுகள் அனைத்துமே அதிகரிக்கும். தெற்கு திசை பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றக்கூடாது. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றாற் போல செயல்படுங்க.
அடுத்ததாக ஆறாவது, எக்காரணம் கொண்டும் ஏற்றிய விளக்கை ஊதி அணைப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. தானாக மலையேற விடுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. நம்ம குளிர்விப்பது அப்படிங்கிறத மட்டும்தான் செய்யணும். குளிர்விக்கும் பொழுதும் ஒன்று கட்டி கல்கண்டையோ இல்லை மலர் கொண்டு குளிர்விப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நம்ம ஓரளவுக்கு எந்த மாதிரியான தவறுகளை வந்து விளக்கேற்றக்கூடிய சமயத்தில் செய்யவே கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? விளக்கேற்றும் பொழுது எந்த மாதிரியான விஷயங்களை நம்ம சரிவர கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. தவறுகளை தவிர்த்து கொண்டாலுமே செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னங்கிறத சரிவர தெரிந்து கொண்டு செய்தீங்க அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அதனால் பலன் மிகுதியாக இருக்கும். முதல் விஷயம், வீட்டில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறது எல்லாருமே செய்யக்கூடிய ஒன்றாக இருந்தாலுமே குறித்த நேரங்களில் செய்வது அப்படிங்கிறது மட்டும்தான் சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். காலை நேரமான பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஒரு சிலர் எல்லா வேலைகளையுமே முடித்துக்கொண்டு ஒரு 10 மணி 11 மணிக்கு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்வாங்க. அந்த மாதிரியான தவறு செய்யாமல் காலையில் எழுந்ததுமே முதல் விஷயமா உங்களை சுத்தப்படுத்தி கொண்டு வீட்டு பூஜை அறையில், அதுவும் குறிப்பிட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மாலை நேர வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது 5:45 இருந்து 7 மணிக்குள்ள நீங்கள் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். அதை தாண்டி காலதாமதம் ஆகுது அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய பேர் வேலைக்கு செல்லக்கூடியவங்க இருப்பீங்க. ஏதோ ஒரு நேரத்தில் காலை மாலை ஏதோ ஒரு நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத மட்டும் உங்களுடைய நேரத்திற்கு ஏற்றாற் போல முடிவு செய்துக்கோங்க. இரண்டாவதாக, ஏற்றக்கூடிய விளக்கு நமக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏற்றக்கூடிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த குறித்த நேரங்களில் செய்யக்கூடிய சமயத்தில் நம்மளுடைய மனமும் சந்தோஷ நிலையில் இருப்பது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கணும். ஏதோ ஒரு சங்கடத்தோடையோ கண்ணீர் விட்டு கொண்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறதெல்லாம் செய்யவே கூடாது. அதிகப்படியான மனசுமையோடையும் மனபாரத்தோடையும் தான் நான் தீபம் ஏற்றுறேன் அப்படின்னு சொன்னா கூட அந்த ஏற்றக்கூடிய சமயம், அந்த விளக்கை ஏற்றக்கூடிய சமயம், ஏன்னா வெளிச்சத்தை தரக்கூடிய விஷயம் இல்லைங்களா? அப்படி அந்த வெளிச்சம் வரும் பொழுது நம்ம மனதளவில் சந்தோஷத்தோடு நம்ம ஏற்றணும் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அந்த ஒளி எப்படி பிரகாசமாக வீடு முழுவதுமே நிறையுதோ அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் சந்தோஷம் நிறைவதற்குண்டான அருள் கிடைக்கும். மனக்குறைகளை சொல்லும் பொழுது உங்களையும் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கண்ணீர் வருது அப்படின்னு சொல்லும் பொழுது அது பரவாயில்ல. ஆனால் விளக்கு ஏற்றக்கூடிய சமயத்திலேயாவது கட்டாயம் நீங்கள் அழுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இப்போ நம்ம ஓரளவுக்கு விளக்கேற்றக்கூடிய சமயத்தில் எந்த மாதிரியான தவறுகள் செய்யக்கூடாது, எந்த குறித்த விஷயங்களை கடைபிடித்து நம்ம தீபம் ஏற்றணுங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.